நமச்சிவாயம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம். சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலிருந்து சூரிய பகவான் நவநாயகர்களை தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். இது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம். செவ்வாய் பகவான் கன்னிராசிக்கு போயிட்டார். இப்போ செவ்வாய் கேது ஒரு தொடர்பு இருந்து வருது. ஆனால் அதே போல் அந்த செவ்வாய் கன்னிராசியில் போயிட்டு அவர் சஞ்சாரம் செய்ய போகிறார். இங்கே சூரியன் கேது தொடர்பு ஏற்பட போகிறது. அதே போல் எப்பொழுதும் போல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நீங்களே அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லுங்க அப்படின்னாக்கா, இதைத்தான் நம்ம பிரீஃபாக ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு சிம்ம சூரியன், கன்னியில் செவ்வாய், அதே போல் சனி வக்ரம், இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மாற்றம் பெறுகின்றன. இதில் இன்னொரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, குரு சுக்கிரன் இணைவு. மிதுன ராசியில் குரு சுக்கிரன் ஒரு இணைவு, அது ஒரு நல்ல காம்பினேஷன்ஸ். உங்கள் கவலையெல்லாம் மறையக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது. வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம் ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் காலமும் நேரமும் கை கொடுக்கும். நிச்சயமாக அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் தீரும். காரணம் என்னென்னா, 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு போயிட்டு குருவோடு இணைந்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் விருச்சக ராசி நேயர்களே, ஒரு பணம் காசு கொடுத்துருக்கிறீங்க, காசு பணம் வந்து சேரலை, இந்த மாதிரியான பண ஏமாற்றங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, வராத பணங்காசுகள் வந்து சேரும். வேலை செய்கிற இடத்துல மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும் விருச்சக ராசி நேயர்களே. விருச்சக ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், தீர்மானிக்கும். மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.